வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள காயாரோகணேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். காவிரியாற்றில் தென்கரையில் பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற 128 சிவாலயங்கள் இருக்குங்க. அதில் 82வது தலமான இந்த நாகைக் காரோணம் என்று அழைக்கப்படும் சிவாலயமும் ஒன்றுங்க. நாம் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் பெரிய சுதையினால் செய்யப்பட்ட நந்தி மண்டபம் அமைந்திருக்குங்க. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலயங்க இது. இந்த ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மையப்பகுதியிலேயே இருக்குங்க. அதாவது ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவிற்குள் தாங்க இந்த ஆலயம் இருக்கு. பொதுவாக கடற்கரையை ஒட்டியுள்ள இடங்களை பட்டினம் என்று சொல்லும் வழக்கம் இருந்திருக்குங்க. அந்த வகையிலும் நாகர்கள் என்ற ஒரு இனமக்கள் வாழ்ந்ததாலும் இவ்விடத்திற்கு நாகப்பட்டினம் என்ற பெயர் வந்ததாக சொல்றாங்க. நந்தியம்பெருமானை வணங்கிட்டு தொடர்ந்து சென்றால் ராஜகோபுர வாயில் அமைந்திருக்குங்க. கோபுரத்தை தரிசனம் பண்ணி அந்த கோபுர வாயிலின் வழியாக கோவிலுக்குள் சென்றால் கொடிமரமும் முகமண்டபமும் முகமண்டபத்தின் வலது பக்கத்தில் நீலாயதாட்சி அம்மன் சன்னதியும் காணப்படுதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் முகுந்த சக்கரவர்த்தி என்ற மன்னன் கட்டிய 7 சிவஸ்தலங்கள் சப்தவிடத்தலங்கள் என்று அழைக்கப்படுதுங்க. அந்த 7 சிவாலயங்களில் இத்தலமும் ஒன்றுங்க. இந்த ஆலயத்திற்கு சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும், அதாவது 7ஆம் மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் தலையாத்திரை வந்து இந்த ஆலயத்தின் சிறப்பினையும் இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஈசன் சிறப்பினையும் பாடல்களாக பாடியிருக்கிறாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி
இந்த ஈசனின் கருவறைக்கு பக்கத்திலேயே சுந்தரவிடங்கர் என்று அழைக்கப்படும் தியாகராஜ பெருமான் சன்னதியும் காணப்படுதுங்க. ஈசனையும் தியாகராஜ பெருமானையும் வழிபட்டு திருக்கோவிலின் முதல் சுற்று பிரகாரத்தை நாம் சுற்றி வந்தோம்னா பல சிவலிங்கங்கள், நால்வர், பிரம்மா, துர்க்கையம்மன் மற்றும் நவக்கிரகங்களையும் நாம் தரிசனம் பண்ணலாங்க. பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் சாதாரண நாட்களில் தியாகராஜ பெருமானின் முகத்தை மட்டும்தாங்க நாம் தரிசனம் காண முடியும். வருடத்தில் சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே தியாகராஜ பெருமானுடைய பாதத்தை நாம் தரிசனம் காண முடியுங்க. அதுபோல் இந்த ஆலயத்திலும் வைகாசி விழாவிலும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலும் தியாகராஜ சுவாமியின் பாதங்களை நாம் தரிசனம் பண்ண முடியுங்க. அது மட்டுமல்ல, அந்த விழாவில் தியாகராஜர் நடனம் ஆடிட்டே வருவாருங்க. அந்த சமயம் பல பக்தர்கள் தியாகராஜ பெருமானின் தரிசனம் காண இந்த ஆலயத்திற்கு வந்து கூடுறாங்க.
Om Namashivaya.
இப்படி கோவில் முதல் சுற்றில் காணப்படும் இறை மூர்த்தங்களை தரிசித்துவிட்டு இந்த கோவிலின் முன்மண்டபத்தில் அமைந்துள்ள அழகிய சிற்பங்களையும் ரசித்து கோவிலின் இரண்டாவது திருச்சுற்றை வலம் வந்தவங்க. இந்த இரண்டாவது சுற்றில் கணபதி மற்றும் பைரவர் சன்னதி காணப்படுதுங்க. மேலும் இந்த இரண்டாவது திருச்சுற்றை வலம் வரும் பொழுது மிகப்பெரிய மதில் சுவரும் அந்த மதில் சுவரின் மேல் அமைந்துள்ள அழகிய சிற்பங்களையும் நாம் கண்டுகளிக்கலாங்க. 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார் இத்தலத்தில் தாங்க அவதரித்து முக்தி அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. இப்போ அவருடைய வரலாற்றை பற்றி சுருக்கமாக பார்க்கலாங்க. அதாவது மீனவகுலத்தில் தோன்றிய இந்த அதிபத்த நாயனார் தான் பிடிக்கும் மீன்களில் முதல் மீனை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தாருங்க. அவருடைய இந்த பக்தியை உலகறிய செய்யும் பொருட்டு ஈசன் திருவிளையாடல் ஒன்றை நடத்துகிறாரு. அதாவது அன்றொரு நாள் அதிபத்த நாயனார் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற பொழுது அவரது வலையில ஒரு மீனும் அகப்படலைங்க. அப்பொழுது அவர் ஈசனை வேண்டி கடலில் வலை விரித்த பொழுது தங்கத்திலான ஒரே ஒரு மீன் சிக்கியதாங்க. இந்த சமயத்தில் அவருக்கு வேற எந்த மீனும் கிடைக்காத நிலையில தனக்கு கிடைத்த தங்கத்திலான அந்த ஒரே மீனையும் அவர் இறைவனுக்கே காணிக்கையாக கொடுக்கிறாருங்க. அதனை கண்ட ஊர் மக்கள் அவரது பக்தியை கண்டு வியக்க ஈசன் அவருக்கு அருள்பாலித்ததாகவும் அதன் பிறகு அவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படுவதாகவும் அறியப்படுதுங்க.
Om Namashivaya.
இன்றளவும் நாம் பல சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது இந்த 63 நாயன்மார்களின் சிலாரூபங்களையும் பக்தர்கள் வணங்குறாங்க. அதாவது எந்த குலத்தில் பிறந்தாலும் அப்பழுக்கற்ற பக்தியினாலும் நேர்மையான வாழ்க்கையினாலும் ஒருவர் தெய்வ நிலைக்கு உயரலாம் என்பதை இவருடைய வரலாறு நமக்கு காட்டுதுங்க. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷமாக பிரதோஷ நாட்களில் ரிஷப வாகனத்தில் வலம் வரும் சிவசக்தியுடன் பெருமாளும் மோகினி அவதாரத்தில் வலம் வருவதாக அறியப்படுதுங்க. அதாவது பிரதோஷ காலத்தில்தான் பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து பாற்கடலை கடைந்த பொழுது வந்த அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறியதாக சொல்லப்படுவதன் பொருட்டு பிரதோஷ காலத்தில் இத்தலத்தில் பெருமாள் மோகினி வேஷத்தில் எழுந்தருளதாக சொல்லப்படுதுங்க. இத்திருக்கோவிலில் பல திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. கோவில் மண்டபத்தில் திருவிழாக்களில் சுவாமி பவனி வரும் பல வாகனங்களையும் நாம் பார்க்க முடியுதுங்க.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.